Minnambalam dot com தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.
Minnambalam YouTube பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவின் ஆக்ரோஷமான ஆவேசமான பேட்டிகளை பேச்சுகளை இனி இரண்டு வாரத்திற்கு கேட்க முடியாது. ஏனென்றால் வைகோ வருடந்தோறும் எடுத்துக்கொள்ளும் ஆயுர்வேத சிகிச்சைக்காக கேரள மாநிலம் கோட்டக்கல் ஆரிய வைத்தியசாலைக்கு சென்றிருக்கிறார். டிசம்பர் பதினாறாம் தேதி கலைஞர் சிலை திறப்பு விழாவிலும் பொதுக்கூட்டத்திலும் கலந்து கொண்ட வைகோ அதையடுத்து விமானத்தில் கேரள மாநிலம் கோழிக்கோடு புறப்பட்டார். பதினேழாம் தேதி காலை கோழிக்கோட்டிலிருந்து காரில் புறப்பட்டு கோட்டக்கல் ஆரிய வைத்தியசாலைக்கு சென்றார். வைகோவுடன் அவரது மனைவியும் அங்கே சென்றிருக்கிறார். பதினேழாம் தேதி காலை வைத்தியசாலைக்கு சென்ற வைகோவுக்கு அன்று மாலை ஐந்து முப்பது மணிக்கு ஓர் அதிர்ச்சி செய்தி வந்தது. மதிமுகவின் அரசியல் ஆலோசனை குழு உறுப்பினரும் மதுரை மாநகர் மாவட்ட அவைத்தலைவருமான எம் டி சின்னச்செல்லம் இயற்கை எய்தினார் என்ற செய்திதான் அது. பொதுவாகவே வைத்தியசாலைக்கு சென்றவர்கள் உடனே வெளியேற முடியாது. அதை மருத்துவர்கள் அனுமதிக்க மாட்டார்கள். ஆனால் சின்னச்செல்லத்துக்கும் தனக்குமான நெருக்கத்தையும் அவர் கட்சிக்கு அரும்பாடுபட்டதையும் மருத்துவர்களிடம் சொல்லி தான் மதுரை சென்றுவிட்டு உடனே திரும்பி விடுவதாக வாக்குறுதி அளித்தார் வைகோ. கட்சி நிர்வாகி மீது இவ்வளவு ஈடுபாடா என்று வியந்த மருத்துவர்கள் உடனே வைகோ புறப்பட சம்மதம் தெரிவித்தனர். விமான டிக்கெட் உடனடியாக கிடைக்குமா என்பது கேள்விக்குறியான நிலையில் வைத்தியசாலை உரிமையாளரிடம் ஒரு காரை ஏற்பாடு செய்ய சொன்னார் வைகோ. அதே நேரம் மதுரையில் உள்ள கட்சியினரை தொடர்பு கொண்டு கேரளாவுக்கு ஒரு காரை அனுப்புமாறு கேட்டுக்கொண்டார். வைத்தியசாலையின் உரிமையாளர் ஏற்பாடு செய்த ஒரு டாக்ஸியில் ஏறி உடனே தனது உதவியாளர்களுடன் புறப்பட்ட வைகோ கோட்டக்கலில் இருந்து மலப்புரம் மன்னார்காடுக்கு ஒன்றரை மணி நேரம் காரில் வந்தார். மன்னார்காட்டில் தனது காரை வரவழைத்து அதில் ஏறிக்கொண்டார். இப்படியாக டிசம்பர் பதினேழாம் தேதி நள்ளிரவு பனிரெண்டு மணிக்கு மேல் மதுரை வந்து சின்னச்செல்லத்துக்கு கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்தினார். பின் உடனே காரிலேயே புறப்பட்டு நேற்று காலை கோட்டக்கல் வைத்தியசாலையை அடைந்தார் வைகோ. நாடாளுமன்ற தேர்தல் மே மாதத்திற்குள் வர இருக்கிறது. அநேகமாக பிப்ரவரியிலிருந்தே தேர்தல் களம் சூடுபிடிக்க தொடங்கிவிடும். அதன்பின் கோடை வெயிலும் சேர்ந்து கொள்ளும். இம்முறை தேர்தல் களத்தின் பிரச்சாரத்தில் முக்கிய பங்கு வகிப்பார் வைகோ என்று அரசியல் அரங்கில் பலரும் எதிர்பார்க்கின்றனர். இதனால் உடல் நலனை மேம்படுத்திக் கொள்ளவும் புத்துணர்ச்சிக்கான சிகிச்சை முறைகளை மேற்கொள்ளவும் கோட்டக்கலுக்கு சென்றிருக்கிறார் வைகோ. அங்கிருந்து டிசம்பர் முப்பத்தோராம் தேதி புறப்பட்டு சென்னை வருகிறார். வருடந்தோறும் ஜனவரி ஒன்றாம் தேதி செய்தியாளர்களை டைரியோடும் விருந்தோடும் சந்தித்து உரையாடுவது வைகோவின் வழக்கம். அந்த வகையில் கேரளாவில் இருந்து திரும்பியதும் மீண்டும் அரசியல் பணிகளை மேலும் உற்சாகமாக செய்ய இருக்கிறார். அதன் அடையாளமாகத்தான் ஜனவரி ஒன்றாம் தேதி முதல் பிப்ரவரி இரண்டாம் தேதி வரையிலான தனது நிகழ்ச்சிகளின் பட்டியலை டிசம்பர் பதினெட்டாம் தேதியே வெளியிட்டு விட்டார் வைகோ. ஆயுர்வேத சிகிச்சை முடிந்து மறுமலர்ச்சியோடு வைகோ திரும்பும் வரை பத்திரிகையாளர்கள் காத்திருக்க வேண்டியதுதான். பரபரப்பு கொஞ்சம் ஓய்வெடுக்கட்டும் என்கிறார்கள் மதிமுக நிர்வாகிகள்.
Minnambalam YouTube பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Minnambalam டாட் காம் தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.